கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? ஒரு சந்தோஷமான தலைப்பு. நம் அக்கிரமத்துக்கு வந்த தண்டனை தீர்ந்தது. ஆமா, இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஐயோ, நான் செய்த பாவம் தான், என் முன்னோர் செய்த பாவம் தான், நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்வீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் பாவங்களை நான் மன்னிக்கிறேன்ட்டு. என்ன அதற்கு ஆதாரமே இருக்க வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புலம்பல் 4ஆம் அதிகாரம் 22வது வசனம். சீயோன் குமாரத்தியே, உன் அக்கிரமத்துக்கு வரும் தண்டனை தீர்ந்தது, அவர் இனி உன்னை அப்புறம் சிறைப்பட்டு போக விடார். இதுல முதல் பக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோம். சீயோன் குமாரத்திகள்னா யாருன்னா கர்த்தருடைய பிள்ளைங்க. ஏன்னா சியோன்ல தான் கர்த்தர் வாசம் செய்றாரு. இன்னைக்கு நம்ம தான் ஏசப்பாக்கு சியோன். ஏன்னா அவர் நமக்குள்ள வாசம் பண்றாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட என்ன தெரியுமா பேசுறாங்க? உன் அக்கிரமத்துக்கு வரும் தண்டனை முடிந்தது அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் தப்பு செய்யும் போது கர்த்தர் என்ன பண்றாங்க? 70 வருஷம் சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த 70 வருஷம் முடிஞ்சோடனே மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வராங்க. எப்போ அந்த 70 வருஷம் நியாய தீர்ப்பு, அந்த தீர்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் வராங்க, தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறம் வராங்க. இன்னைக்கும் கர்த்தர் நம்மளுக்கு சொல்ற வாக்குத்தத்தம் என்னன்னா, இது வரைக்கும் என் பிரச்சனை என் பாவம் தான், என் முன்னோர்கள் பாவம் தான், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம், இப்படிலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்தை சுமந்து தீர்த்துட்டாரு. ஆனா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடணும். நீதிமொழிகள் 28:13 பாருங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் இருக்க. இன்னைக்கு கர்த்தர்கிட்ட நீங்க ஒப்புரவாங்க. கர்த்தர்கிட்ட நீங்க உங்க பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டு விடும்போது உங்களுக்கு இரக்கம் கிடைக்கும், உங்க பிரச்சனைகள் மாறும், உங்க அக்கிரமத்துக்கு வந்த தண்டனை முடிவு பெறும். ஏன்னா ஏசாயா 60ல இருக்கு. 20வது வசனத்தை வாசிச்சு பாருங்க. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். எவ்வளோ அழகான வாக்குத்தத்தங்கள் இல்லையா? நீங்க சொல்லலாம், என் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவே இல்லையான்ட்டு. ஆனா கர்த்தர் நம்ம துக்க நாட்களுக்கு ஒரு முடிவு வச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல காத்துருங்க, ஜெபம் பண்ணுங்க, தேவ அற்புதத்தை காண்பீங்க, உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டாகும். இனிமேல் நீங்க உங்க தண்டனையை சுமக்க தேவையில்லை. கர்த்தர் எல்லாத்துக்கும் ஒரு முடிவை கட்டளையிடுறாரு. அதனால சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி தகப்பனே. அப்பா, இதுவரைக்கும் எங்கள் வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளுக்கு எங்கள் பாவங்களும் எங்கள் முன்னோர் பெற்றோர்களின் பாவங்களும் தான் ஒரு விஷயம் எங்களை மன்னிங்கப்பா. ஏசப்பா, உம்முடைய ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை உண்டாகட்டும் ஐயா. இதை கேட்கிற ஒவ்வொருத்தருடைய பாவங்களையும் கர்த்தாவே நீர் மன்னித்து அவங்க துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை உண்டு பண்ணுங்கப்பா. அவங்களுக்கு வந்த தண்டனைக்கு ஒரு முடிவு உண்டு பண்ணுங்க ராஜாவே. அப்பா, இரக்கம் கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய இரக்கத்தினால் கிருபையினால் முடி சூட்டுங்கப்பா, மகிழ்விங்கப்பா.
இனி அவங்க பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிதாவே, உமக்கு பிரியமாய் வாழ நீர் கிருபை பாராட்ட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்து மகிமைப்படுவதற்காக நன்றி தகப்பனே. எங்க துக்க நாட்களை முடிவடை பண்ண கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பிதாவே, சகல துதி கன மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த ஜெபம் தாழ்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷப்பட்டு களிகூருங்க. கர்த்தர் நம்ம துக்க நாட்களுக்கு முடிவு உண்டு பண்ணினார். கர்த்தருக்கு சித்தமானா இன்னொரு வீடியோல அடுத்த வாரம் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.